இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் காலை நிலவரப்படி ஒரு கிராம் 12,448 ரூபாய்க்கு விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை காட்டிலையும் 100 ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி அதிகமாயிருக்குங்க. அதனால் இன்றைக்கி ஒரு சவரன் தங்கம் விலை வந்து 99,584 ரூபாய்க்கு விற்பனையாகுது. அதாவது ஒரு கிராமுக்கு 120 ரூபாயும் ஒரு பவுனுக்கு 960 ரூபாயும் இன்றைக்கி விலை கூடிருச்சு. இதே மாதிரி 22 கேரட் தங்கத்தோட விலை இன்றைக்கி என்ன விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமிற்கு 110 ரூபாய் அதிகமாக இருக்குது. நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கி விலை வந்து ஒரு கிராமுக்கு 110 ரூபாயும் ஒரு பவுனுக்கு 880 ரூபாயும் அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி விலை ஒரு கிராம் 11,410 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் விலை 91,280 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. வெள்ளி விலையில் இன்றைக்கி ஒரு கிராமானது 2 ரூபாய் அதிகமாக இருக்குது. ஒரு கிலோ வந்து 1,67,000 ரூபாய்க்கு விற்பனையாகுது.